செங்கல்பட்டு மாவட்டம் காட்டங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஆலப்பாக்கம் பஞ்சாயத்து துளசிங்கம் நகர் பகுதியில் கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக வசித்து வரும் அரசாங்கத்தின் அடிப்படை ஊழியர்களாக பணிபுரிந்தவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஐந்து ஏக்கர் இருபத்தேழு சென்ட் நிலத்தில் வசித்து வரும் நூத்தி நாற்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் பல ஆண்டுகளாக நாங்கள் பட்டா கேட்டு பல அதிகாரிகளிடம் முறையிட்டும் இன்றளவும் ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழக அரசால் மேற்கொள்ளப்படவில்லை மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை எங்களிடம் கடந்த இடத்தை சர்வே செய்து பட்டா அளிப்பதாக கூறுகின்றனர் ஆனால் அதற்காக எந்த ஒரு வேலையும் நடப்பதாக தெரியவில்லை எனவே எங்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் அடிப்படை வசதியான கால்வாய் குடிநீர் தடையின்றி மின்சாரம் மற்றும் அரசு தொகுப்பு வீடுகள் வழங்க வேண்டும் மேலும் தமிழக அரசு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு இதற்கு ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும் இல்லையெனில் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் துளசிங்கம் நகர் பகுதியில் வசிக்கும் நூத்தி நாற்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கு தேர்தலை புறக்கணித்து தங்களது வாக்குகளை வாக்காளர் அடையாள அட்டையை மாவட்ட ஆட்சியர் சமர்ப்பிப்போம் முடிவு எடுத்து உள்ளதாக கூறினர் அடிப்படை வசதியும் கால்வாயும் எந்த ஒரு வரவேழைப்பும் கிடையாது வருஷம் மனு கொடுத்தோம்னா இருக்கும் அப்பப்போ ஒரு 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 ஐந்து ஆண்டுக்கும் சர்வே பண்ணிணா இருக்கிறாங்க சர்வே பண்றாங்களே தவிர எந்த ஒரு விளக்கமும் தெரியல ஆனா எந்த அதிகாரமும் சர்வே பண்றாங்க ஒரு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் இருக்கா டிரான்ஸ்ஃபர் ஆகி போறாங்க என்ன கேட்டா நான் என்ன பண்றது எப்ப சார் இந்த இடம் அடங்கல்ல இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரம் வேர்லயும் இருந்தது அடங்கல்ல இருந்தது இப்ப அடங்கல்ல கூட காணும் வடிவேல் சொல்ற கதையா கணர் இருந்த இருந்தது அந்த மாதிரி கதையா ஆகி போச்சு அந்த மாதிரி கதையா ஆகிப்போச்சு அடங்கலையும் கிடையாது எங்களுக்கு வீட்டு வரையும் நாங்கள் இது வரைக்கும் முப்பது வருஷமா நாங்கள் ஆ ஆண்டுகள் இருக்கிறோம் வீட்டு வரி தான் இருக்கிறோம் ஆனால் வீட்டு வரி கட்டுறதுக்கு முன்னே நாங்கள் பீம் போட்டு வரணும் இருக்கும் இருக்கும்போது பீம் போட்டு அது பீம் போட்டு இருக்கிற காலத்தில் பஞ்சாயத்துலன்னு ஒதுங்கிணை பிறகு வீட்டு வரி கட்ட ஆரம்பித்தோம் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை ஆனால் அஞ்சு வருஷத்துக்கும் மூணு வருஷத்துக்கும் நாங்கள் சர்வே பண்ணிக்கிறதாக இருக்கிறாங்க ஆனால் கேட்டால் கம்ப்யூட்டர்ல ஏற்றுறோம் ஆனா அவனுங்க உங்களுக்கு அடங்கலை ஏத்துறோம் உங்களுக்கு பட்டா உக்குது நாங்கள் இப்படி இப்படிதான் சொல்லி இருக்கிறாங்களே தவிர எந்த விளக்கமும் இது வரைக்கும் தீர்க்கலாம் இல்லை எங்களுக்கு கரண்ட் தடையில்லா கரண்ட் கொடுக்கும்படி எங்களுக்கு மிக தாழ்மைகளை தேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு ஐயா அவர்களுக்கும் வட்டாக்காளர்களுக்கும் இந்த துளசி நகர் கிராம நத்த எல்லையில் எல்லைக்குட்பட்டது இது பட்டா வழங்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் இந்த பட்டா வழங்க இல்லை வழங்கவில்லை என்றால் எங்களுக்கு அடுத்து வருகின்ற ஊராட்சி ஊராட்சி மன்ற தேர் தேர்தலில் நாங்கள் புறக்கணிக்க நாங்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு வீடு அத்தனை பேரும் நாங்கள் இந்த ஓட்டு போடாமல் நாங்கள் எதிர்த்து நாங்கள் மாவட்ட மாவட்ட ஆட்சியரிடத்தில் நாங்கள் எங்களுடைய ஆவணத்தை சமர்ப்பிக்கிறோம்